எங்க பாண்டியம் எங்க?
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
எஸ், இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட ஃபேவரட் ஃபேவரட் பர்சனை பார்க்கறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம்.
ம் ம்
எங்கன்னா siruvapuri murugan கோயிலுக்கு வந்திருக்கோம். பேசிக்காகவே எனக்கும் மாமாக்கும் முருகர்னா ரொம்ப பிடிக்கும். ஃபேமிலிக்கே முருகர் ரொம்ப பிடிக்கும். எஸ், பின்னாடி வந்து அப்பத்தா, முன்னாடி வந்து டேடி மாமா போயிட்டுருக்காங்க. மாமா டிரைவு, விஷாலு
எஸ், ஆமாம். அதாவது வெயில் இல்லாமல் குழு குழு வென்று வந்து விட்டது.
குள்ளு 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 என்று.
ரெண்டு ஒரு ரெண்டு தான்.
ஆமாம், நாங்கள் போய் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம்ல மாமா?
ஆமாம், எனக்கு நீ ஒரு ஃபஸ்ட் டைமா?
ஆமாம், நானும் ஃபஸ்ட் டைம் சிறுவாபுரி வந்ததில்லை.
ஆமாம், எனக்கு ஃபஸ்ட் டைம். கிட்டத்தட்ட அக்கா மாமா அவங்க ரெகுலராக வந்துட்டு இருக்காங்க.
பன்னெண்டு வாரம் அவங்க வெற்றிகரமா முடிச்சு இப்போ இருபதாவது வாரத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாம். ஸோ நாங்கள் ரெண்டு பேருமே இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம்.
ஃபர்ஸ்ட் டைம் வரோம்.
எங்களுக்கு ஃபுல்லாக அந்த செவ்வாய்க்கிழமை தான் எங்களுக்கு ஒரு ஷூட் இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டர் மிஸ்ஸஸ் சின்னத்திரை ஷூட் எப்பவுமே எவ்ரி டியூஸ்டே தான் பண்ணுவாங்க.
ஆமா ஆமா,
சரி, இப்போ தான் எல்லாம் முடிஞ்சுல, சரி வரலாம் அப்படின்ட்டு வந்தோம்.
ம்,
ரொம்ப நல்லா இருக்குது. அதிகாலையில் எழுந்திரிச்சு இயற்கையை பார்த்துக்கிட்டு நல்லா இந்த மலையில் வந்து ரசிச்சுக்கிட்டு சுற்றி நல்லா வயல்வெளிகள்
நல்ல ஒரு இயற்கையை பார்த்துட்டு. ஆமா, வெயிலுமே அடிக்கல, அப்படியே மழையிலே மழையே ஜோரா பெய்யல, அப்படியே லைட் மழை, அப்படியே நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. அப்படியே வரும்போது நல்லா இடையில ஒரு இடத்துல நிப்பாட்டி நல்லா சாப்பிட்டுட்டு விஷ்ணு பவனில் சாப்பாடை போட்டுட்டு அப்படியே இப்போ கோயிலுக்கு போயிட்டுருக்கோம்.
ஆமா, எஸ்.
இன்னைக்கு நாங்கள் அங்கே போயிட்டு பேசுகிறோம்.
கிளைமேட் கேட்டீங்களா? கிளைமேட் இங்க பாருங்க, பனி மூட்டத்தோட நாங்க வரோம் கோயிலுக்கு.
ஆமாம், அப்பன் வந்து மகனே நீ வருகிறாய் அல்லவா, உனக்கு நான் வந்து ஒரு வெயில் இல்லாமல் குழு குழு என்று உன்னை கூட்டு வருகிறேன், குழு குழு என்று அனுப்பி வைக்கிறேன்ற மாதிரி தலைவன் இன்னைக்கு அப்படி கூப்பிட்டுருக்காரு அப்பன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ நிஜமா பேக்ரவுண்ட் அவ்வளோ மேகமூட்டமாமா, அந்த என்ன சொல்றது, மிஸ்ட், அவ்வளோ மிஸ்ட்.
நல்லா இருக்குல்ல? ம்.
எஸ், சிறுவாபுரி வந்துவிட்டோம். ஆகா ஆகா ஆகா, சிறப்பா இருக்கு.
மலையில்
எஸ்.
இல்ல, இது எதுக்கு இந்த கோடை?
பின்னாடி
ஓ சாரி மாமா. ஆ ஓகே.
சரி, ஆ ஓகேவா? ஓட பிடிக்க தெரியலடா வாப்பா.
இல்ல மாமா, புடவைய கட்டிட்டு புடவைய பிடிப்பேனா, நான் கொடைய பிடிப்பேனா?
கோயில் கோயில் போயிட்டு
எஸ், போலாமா?
போமா, வாங்கிட்டேங்க்கா.
தலைவரோ தலைவியோ எதுவாக இருந்தாலும் சரி, கொடை
எஸ், யாரா இருந்தாலும்
கண்டிப்பாக.
கொடை கொடை கொடை
கட்டிடுவோம். ஆட்டுங்க, டிங் டிங் டிங்னு ஆட்டணும்.
ஏய் போட சார்,
இப்போ மழை பார்த்து மழையோட
thank you.
சிறப்பான தரிசனம்.
சிறப்பு.
ஆமா, பட்டை செவ்வாய் வருவாய் அருள்வாய் தருவாய் குகனே வேலையா அப்படின்னு இருக்காரு.
நெத்தியில் பட்டை. வேலையா
வேலையா, எங்கள் சின்ன சின்ன வேலையா.
ஆமா, ரொம்ப அழகா இருந்தாரு பார்க்கவே.
ஆஹ் ரொம்ப ரொம்ப மன திருப்தியா இருக்கு.
ஆமா
ஆஹ் நாங்க மட்டும் இல்லை, இன்னைக்கு ஊரே செழிப்பா செழிப்பா இருக்காங்க.
ஆமா ஆமா
ஸ்ரீமரக நல்ல மலை.
ஆமா. அரோகரா.
நன்றி.
ஓகே,
இது சூப்பரா.
சிறப்பான தரிசனம்.
ஸோ கோபுர தரிசனம் உங்க மக்கள் எங்க சப்ஸ்கிரைபர்ஸும் கோபுர தரிசனம் கிட்டட்டும்.
எஸ், எல்லாருக்குமே எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கட்டும்.
Thank you.
தேங்க்யூண்ணா. வாங்கண்ணா.
அந்த சமையல் நான் உள்ள பார்ப்பேன்.
நன்றி. இந்த ஆக்சுவலா நான் தான் பேசணும்.
ஆ பேசு பேசு.
ஆ
மைக் இருக்கா? ஆ நான் பேசு.
இருக்கா? அப்படி அப்படியே
கேட்க.
ஆ இருக்கு இருக்கு.
ஆக்சுவலாக பார்த்தா நான் தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா பன்னெண்டு வாரம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆறு வாரம் கிட்ட வந்துட்டேன். நான் பாப்பாவையும் தம்பியும் கூட்டிட்டு வரணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா முதல் தடவை நான் சிறுவாபுரி வரும்போது தனியாக வந்தேன், அவரை கூட்டிட்டு வரல. அப்புறம் முருகன்ட்ட வேண்டிட்டு வந்தேன், கூடிய விரைவில் அவரையும் கூட்டிட்டு வரணும் அப்படின்னு. அடுத்த வாரமே அவர் வந்தார். அதுக்கப்புறம் இந்த பன்னெண்டு வாரம் ஒரு அஞ்சு வாரம் அதுக்கப்புறம் பாப்பாவையும் தம்பியும் கூட்டிட்டு வரணும்னு வேண்டிக்கிட்டே இருந்தேன். ஸோ இன்னைக்கு பாப்பாவையும் தம்பியும் மட்டும் இல்லை, எங்கள் வீட்டோட அடுத்த வாரிசையும் நான் கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ஆமா,
ஸோ அடுத்த வருஷம் கையில தூக்கிட்டு வந்து முருகனை பார்ப்போம்.
எஸ்,
ஸோ எல்லாரும் வாங்க, முருகனோட அருளோட நல்லா இருப்போம். Thank you.
thank you.
எல்லாருக்கும் பெரிய நன்றி.
S,
வீடு மாதிரி வரைஞ்சிருக்காங்க.
ஆமா.
ஸோ அது ஒவ்வொருத்தரோட இயக்கம் அதில் புரியும். நிறைய பேர் நிறைய விஷயங்கள், வீடு, குழந்தை, தொட்டில் அப்படி எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ம் அஞ்சு லட்சம் அதெல்லாம் நிறைய பேர் அவங்களோட கஷ்டங்கள் எல்லாத்தையும் எழுதியிருக்காங்க.
ஆமா, அவங்களோட கடன் அதெல்லாம் இருக்காங்க. ஸோ ஆமா,
ஆ
இது வந்து ஆக்சுவலி
பாண்டியா
ஆ ஆ
வீடு கட்டுறதுக்கான இது வந்து அவன் பிரார்த்தித்தாங்க.
ராஜ்
அது அவங்க கண்டிப்பா இல்ல இல்ல இதான் மூலம். அது இல்ல, அது சொல்றேன். இந்த வீடு கட்டுறதுக்கான
வீடெல்லாம் வரைஞ்சாங்களா அந்த.
ம்
ஸோ இந்த எல்லாரோட வேண்டுதலும் நிறைய பேரும் நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
ஆமா,
ஆமா, ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எமோஷ்னலி கனெக்டடாக இருக்கு. ஆ திருக்கோயில்.
நிறைய பேர் மாமா இங்க பாருங்களேன், நம்ம வேண்டுதலை கட்டி இங்க வந்து மாலையா போட்டிருக்காங்க.
ஆ ஆ நான் எழுதிருக்கேன். நான் சின்ன வயசுல ஸ்ரீராமஜெயம் எழுதிருக்கேன்.
நான் எழுதியிருக்கேன். நான் நாகத்தம்மா கோயில்ல எழுதியிருக்கேன்.
நான் ஸ்ரீராமஜெயம் எழுதி சின்ன வயசுல எழுதினேன்.
ஆ அரோகரா அரோகரா
அரோஹரா அரோஹரா அரோஹரா
அரோகரா அரோகரா.
அரோஹரா.
விஷால் எடுத்துக்கிறோமா?
நான் இதை வீடியோ எடுத்துக்கிறேன், ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
இந்தா அங்க.
போதும்.
எடு, எடு.
ஆ
பார்த்து வா, உண்டி வா. முருகா நல்லபடியா இருக்கணும் அப்பா.
என்ன மாமா
இல்லை இல்லை. ஆ
கும்பிட்டாச்சுண்ணா? வச்சுட்டேன்.
பார்த்து வாங்க, கால் சரக்கு போகுது. ஆ நம்ம போட்டோ பிடிச்சி
ஆ சறுக்கு வழுக்குது வழுக்குது.
அதான் நான்
ஆகணுங்க.
இதோ ஒரே நிமிஷம்
எடுக்க
அப்படி கேட்கணும் அவர்கிட்ட. நான் ஆண்டி கொஞ்சம் தள்ளுங்க, ஃபர்ஸ்ட் நானும் என் பையனும் எடுத்துக்கிறோம்.
கொடுங்க, நான் செல்ஃபி எடுத்துருவோமா?
இல்ல இல்ல அவங்க ஃபர்ஸ்ட் கொடுங்க.
நல்லா
அம்மா இங்கே காசு கொடுத்துட்டு இருக்காங்க மாலைக்கு.
இருக்கு. பாருங்க பாருங்க.
ஆ சரிங்கக்கா, பாய்க்கா.
மாலைகள்
ஆ
நல்லா நியூ டிசைன்ஸ் மாலையெல்லாம் கட்டியிருக்காங்க.
ஆமா
Very good, best.
வா. ஆனா போலீஸ் எல்லாமே ரொம்ப பாவம், மழையிலயும் இருக்கணும் வெயிலையும் இருக்கணும்.
ஆ வெயிலில் க்ரௌட் மேனேஜ்மெண்ட் எல்லாமே அதெல்லாம் பெர்ஃபெக்டாக நல்லா பண்ணியிருக்காங்க.
ஆமா ஆமா. வெற்றிகரமாக சிறுவாபுரியை பார்த்து விட்டு வந்துட்டோம்.
சூப்பராக நன்றி. கண்டிப்பாக அஹ் எல்லாருக்காகவும் வேண்டியிருக்கோம்.
ஆமா ஆமா. நிறைய பேர் கேட்குற நிறைய விஷயங்கள் சொன்னீங்க.
ஆமாம்,
ஸோ அது எல்லாத்தையுமே ஒரு மாதிரி ப்ரேயராக வச்சுருக்கோம்.
கண்டிப்பாக.
எல்லாருக்கும் எல்லாமே நடக்கணும்.
அதே மாதிரி நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இங்கே மீட் பண்ணாங்க.
ஆமா
உங்கள் வீடியோலாம் அங்கே பார்ப்போம், எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிலாம் சொன்னாங்க. ஜாலியாக இருந்தது.
ஆமா.
ஆமாம். ஸோ அப்புறம் நிறைய விஷயங்கள் நல்லா இருந்தது.
ம்
ஒரு positive vibe with wife.
Yes. So நீங்களும் எங்களோட சிறுவாபுரி சேர்ந்து பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன்.
Yes,
ஸோ எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் கிடைக்கட்டும், எல்லாருக்கும் எல்லா பிளெஸ்ஸிங்குமே இருக்கட்டும்.
அப்படியே கண்டினியூ பண்ணுங்க.
எஸ். யா வெல்
வடை ஆமாம்மா, வேணாம் மாமா, எனக்கு நாங்கள் நல்லா சாப்பிட்டு வந்தோம்.
என்னப்பா பாப்பாக்கு
என்ன இது?
வடை வேணுமா? வடை
என்ன வடை?
வாழை வாழைப்பூ வாழைப்பூ வடை.
இந்தா விடுங்க.
என்னம்மா?
அம்மாக்கு அம்மாக்கு பின்னாடி.
பாட்டி வடை வேணுமா? ஐயா பொறுமை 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 பொறுமை.
சூடான வடை மழைக்கு நல்லா இருக்கு.
வல்லப்ப வடை அம்மா.
ஸோ எஸ், நல்ல வாழைப்பூ வடை இதமாக மழைக்கு.
மலைக்கே மலைக்கே
கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்தடா போட்டு விடு, போட்டு விடு. ஆ
கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஹாப்பி டே, இன்னைக்கு ரொம்ப ஹாப்பி டே எங்களோட ஃபேவரட் பர்சனை பார்த்ததுல.
அப்கோர்ஸ்
சொல்லுங்க மாமா.
உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமான நாள்.
ம்
எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த கடவுளான முருகனை சந்தித்தது ரொம்ப சந்தோஷம்.
ம் ம்
ஆமாம், கார்த்திக் மெட்ஸ் கார்த்திகேயன்.
எஸ், ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்கள் பாண்டியம்மாக்கு.
ஆமாம், நீங்கள் காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு அப்படி சொல்லிடுங்க.
பெல் பட்டன் தட்டினா பெல் பட்டன் தட்டினா தான் வீடியோட நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும்.
வரும்.
பாய்.
பாய்.